Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு டாப் த்ரீ மேனுஃபேக்சரிங் பேஷியல் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி, அது மட்டும் இல்லாமல் டே ஷிஃப்ட்டும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, எயித்து படித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma, B E, any degree, B Tech படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எந்தெந்த லொக்கேஷன்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் மூணு இடத்துல இருக்குது. ஒரகடம், அம்பத்தூர், பூந்தமல்லி. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அந்த லொக்கேஷனை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக, அதாவது இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நான் ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டர்லேயோ ஒர்க் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். இல்லை நான் வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், இப்போ எனக்கு இந்த வேலைவாய்ப்பில் ட்ரை பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இவங்க ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இந்த நிறுவனத்திலேருந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், மிஷின் ஆப்ரேட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட், மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்களுக்கு டே ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து அப் டு இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய மந்த்லி சேலரி இருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. எந்த லொக்கேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்களோ அந்த நியர்பை ஏரியாவுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ டைமிங் பொறுத்த வரைக்கும் மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய resume, Aadhaar card, bank passbook, அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த வேலையை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல உங்கள் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டவுட்ஸ்னால் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த லொக்கேஷனில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன கொண்டு வரணும், மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பேசிக்காக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம பிரபா ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவை கிடையாது. இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.